சுண்ணாம்பு கால்வாய் இதுதான். இது வந்து ஆபீஸ் ரூம், மோட்டார், சூளை மோட்டார். சூளைனா கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை. பிளியர் ரூம், பிளியர் ரூம்னுவாங்க. அது மோட்டார்லாம் உள்ளே இருக்கும். சுண்ணாம்பு சூளை இது. இதுதான் சுண்ணாம்பு சூளை, கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை. அப்படியே பார்க்கலாம் சார். கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை. இது ரூமு. இது கிளிஞ்சல் சுண்ணாம்பு, பியூர் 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 கிளிஞ்சல் சுண்ணாம்பு. இன்று சுண்ணாம்பு லோடு ஏற்றதை பார்க்கலாம் வாங்க. பாருங்க சார், சுண்ணாம்பு லோடு ஏற்றுகிறார்கள். கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து வைத்திருக்கிறோம். இப்போ வண்டியில் லோடு ஏற்றுகிறார்கள். இதுதான் சேமித்து வைக்கும் குடோன். கிளிஞ்சல் சுண்ணாம்பு சேமித்து வைக்கும் குடோன். நீங்களே பார்க்கலாம். எவ்வளோ வேண்டுமானாலும் சேமித்து வைத்து கொள்ளலாம். ஐநூறு டன் சுண்ணாம்பு வரைக்கும் சேமித்து வைத்து கொள்ளலாம் இந்த குடோனில். வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். எதுக்கு சுண்ணாம்பு வண்டியில் லோடு ஏற்றுகிறார்கள், என்ன பயன்பாட்டுக்கு போகுது, அதுவும் நான் சொல்லுகிறேன். கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. சுண்ணாம்பு வண்டியில் ஏற்றுகிறார்கள். சேமித்து வைத்த சுண்ணாம்பு எதுக்கு ஏற்றுகிறாங்கன்னா, என்ன பயன்பாட்டுக்கு இந்த சுண்ணாம்பு இந்த வண்டியில் ஏற்றி அனுப்பி வைக்கிறோம் என்றால், பில்டிங் கடக்கால் ஆரம்பத்தில் பில்டிங் கடக்கால் பள்ளம் எடுப்பாங்க. அந்த பள்ளம் எடுக்கும் பொழுது களிமண் தண்ணி மண் தன்மை சரி இருக்காது. கடக்கால் எடுக்கும் பொழுது மணல் தன்மை சரி இருக்காது. அதற்கு வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பும் ரஃப்பு மணல் சேமித்து வைத்திருக்கிறோம். சுண்ணாம்பு இது கிளிஞ்சல் சுண்ணாம்பு. கிளிஞ்சல் சுண்ணாம்பும் ரஃப்பு மணலும் கலந்து கடக்கால் எடுக்கும் பொழுது களி மண் தண்ணீர் மண்ணு தன்மை சரியில்லாத பட்சத்தில் இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு ரஃப்பு மணலும் கலந்து பள்ளத்தில் போட்டு அதுக்கப்புறமேட்டு பி சிக்ஸ் கருங்கல் ஜெல்லி அது எல்லாமே போட்டு சுண்ணாம்பும் ரப்பு மணலும் போட்டு முடித்த பிறகு கருங்கல் ஜெல்லி பிசிசின்னுவாங்க. பிசிசி அதை போட்டு திம்ஸு போட்டு இடித்து விட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் பெடல் கட்டி பீம் எழுப்பலாம். அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை கட்டலாம். அஸ்திவாரமே அடிக்கல்வே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது பில்டிங்கு நல்லா ரொம்ப அருமையாக ஸ்ட்ராங்காக இருக்கும். இது எங்கள் சுண்ணாம்பு கால்வா. இது வந்து இப்போது ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு தான் நாங்கள் கடக்கால், ஃபைல் ஃபவுண்டேஷன், கடக்கால், ஃபில் ஃபவுண்டேஷனு, ஆக்கர் போடும் போது ஃபவுண்டேஷனு அதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த கடக்காலுக்கு தான் வந்து நாங்கள் இப்போ கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். இது எங்கே போகுதுன்னா பெரியபாளையம் அருகே கன்னிகை போர், பெரியபாளையம் அருகே கன்னிகை போர் சொல்லுவாங்க. அந்த இடத்திற்கு தான் நாங்கள் வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு தருகிறோம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு பெரியபாளையம், பெரியபாளையம் திருவள்ளுவர் மாவட்டம் பெரியபாளையம் அருகே கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு நாங்கள் தருகிறோம். நீங்களே பார்க்கலாம் சார். எங்கள் கிட்ட வந்து ஐநூறு டன்னு சுண்ணாம்பு சேமித்து வைக்கிற குடோனிலிருந்து நாங்கள் படிப்படியாக வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு சேமித்து வைத்து உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு, வெதரிங் கோர்ஸுக்கு, பில்டிங் பூசு வேலைக்கு ஆகிய அனைத்து ஒர்க்குக்கும் நாங்கள் தருகிறோம். இல்லைங்க எங்களுக்கு கிளிஞ்சல் சூளை போட்டு கொடுங்க சொன்னீங்கன்னா நாங்கள் உங்கள் கண்ணெதிர்க்கே வந்து சூளை போட்டு கிளிஞ்சலில் கறியை போட்டு சூளை போட்டு சூளை சூளையிலேருந்து கிளிஞ்சல் நல்லா வெந்த பிறகு உங்களுக்கு அந்த கிளிஞ்சல் எடுத்து வந்து கூட உங்கள் பில்டிங்கிற்கு தாளித்து தருவோம். இல்லை எனக்கு கிளிஞ்சலாக எனக்கு கொடுங்க நாங்கள் தாளித்துக்கிறோன்னா உங்களுக்கு கிளிஞ்சலாக கூட கொடுத்துடுவோம். நீங்கள் கிளிஞ்சலாக கூட வாங்கி கொள்ளலாம். பியூர் ஒரிஜினல், பியூர் ஒரிஜினல் சுண்ணாம்பு கால்வாய் சென்னை மாதவரம், மாதவரம் அருகே கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் அமைந்துள்ளது. நீங்களே பார்க்கலாம் சார். இது பெரியபாளையம் அருகே கன்னிகைப்போர் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இப்போ ஒரு வில்லா கட்டுறாங்க. அந்த வில்லாக்கு வந்து இப்போ ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு மண்ணு தன்மை சரியில்லை, கடக்கால் எடுக்க முடியல. அதனால் எங்கள் கிட்ட வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு இப்போ வாங்கி எடுத்து செல்கிறார்கள். நீங்களே பார்க்கலாம் சார். இது வந்து குறைந்தபட்சம் வந்து இரநூத்தி ஐம்பது பேக் சுண்ணாம்பு வண்டியில் ஏற்றி இருக்கிறோம். இரநூத்தி ஐம்பது பேகு சுண்ணாம்பு வண்டியில் ஏற்றி இருக்கிறோம். இது நல்ல பியூர் ஒரிஜினலாக இருக்கும். உங்கள் பில்டிங் இருக்குது, உங்கள் இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு தேவை என்றால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நூறு சதவீதம் ஒரிஜினல். நீங்கள் லேபில் கூட எடுத்துகிட்டு போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம் சார். சுண்ணாம்பு கால்வாய் எங்கே இருக்குன்னா சென்னை மாதவரம் அருகே கொசப்பூரில் அமைந்துள்ளது. எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்கள் ஃபோன் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன் சார். Okay, thank you.